ஹைடியஸ் வணக்கம். நம்ம செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரைக்கும் நம்ம ஃப்ரீ கோர்ஸ்க்கான அட்மிஷன் டேட்டுன்னு சொல்லியிருந்தோம். இப்போ எல்லாருமே அட்மிஷனுக்கான உங்க நேம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சிலவங்க வந்து வெறும் ஹாய் மெசேஜ் மட்டும் போட்டிருக்கீங்க. ஹாய் மெசேஜ் மட்டும் வச்சு நாங்கள் எப்படி குரூப்ல ஆட் பண்ண முடியும்? அதனால உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக்ட் நேம், நீங்க மெகந்தியா, மேக்கப்பா, பியூட்டிஷியனா இதை மென்ஷன் பண்ணி அனுப்புங்க. அதுக்கு முன்னாடி மெகந்தியா இருந்ததுன்னா A1 mehndi அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூபையும் இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வச்சிருங்க. பியூட்டிஷியனா இருக்கீங்கன்னா Chennai azhagi Azhagu kalaiன்னு இருக்கக்கூடிய இன்ஸ்டா பேஜையும் யூடியூப் பேஜையும் ஃபாலோ பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் வச்சிருங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய கிளாஸ் வந்து யூடியூப்ல தான் போகுது, சரிங்களா? அதுல தான் நீங்க கமெண்ட் பண்ண வேண்டி வரும், உங்களுடைய டவுட்டை கேட்க முடியும். அந்த கேள்விக்கு தான் வாரத்துல 2 நாள் உங்களுக்கு கிளாஸ் நடக்கும். அதுக்கான பதிலை நாங்க சொல்லி தரப்போறோம், சரிங்களா? இப்ப உங்களோட வேலை இன்னைக்கு 10ஆம் தேதிக்குள்ளார மெசேஜ் பண்ண அத்தனை பேரையுமே கண்டிப்பா 15ஆம் தேதிக்குள்ளார எல்லாருமே ஆட் பண்ணிடுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க டியர். அதே மாதிரி இன்ஸ்டா பேஜ்லயுமே நிறைய பேர் என்ன ஆட் பண்ணுங்க மேம் கேட்டுட்டு இருக்கீங்க. இங்க கீழே கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தான் நீங்க மெசேஜ் பண்ணணும், சரிங்களா? வாட்ஸ்அப் நம்பருக்கு நான் ஏற்கனவே மெசேஜ் பண்ணிட்டேன் மேம், இன்னும் என்ன ஆட் பண்ணல அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா உங்களுடைய அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் உங்களோட மெசேஜையும் இன்னொரு முறை திரும்பி ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. ஏன்னா உங்களோட மெசேஜ் லாஸ்ட்ல போயிருந்ததுன்னா கூட நாங்க கவனிக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால கொஞ்சம் ஃபார்வர்டு பண்ணிட்டீங்க, இன்னைக்கு ஃபார்வர்டு பண்ணிட்டீங்கன்னா இன்னைக்கு நாளைக்குள்ளார உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. மேக்சிமம் 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க டியர். 15ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு கிளாஸ் போகுது. உங்களை விட்டுட்டு நாங்க கிளாஸ் எடுத்துட மாட்டோம், எப்படி பார்க்கணும்னு சொல்லிட மாட்டோம். உங்களை கைட் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு, சரிங்களா? வெயிட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.